ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் 12ஆம் இடத்துல சந்திரன் இருந்து ராசியிலேயே குருச்சந்திர யோகத்துல வளர்பிறை அமைப்புல இணைகிறாரு. பின்னர் 2ஆம் இடத்திற்கு போகிறார். வியாழன் வெள்ளிக்கிழமைகள் மிகச் சிறப்பாக இருக்கும். வியாழன் வெள்ளிக்கிழமைகள்ல ராசியில 2 கிரகம், ஒரு சுபரான 2 கிரகம் உச்சமாக இருக்கிறது. நீங்க யாரையாவது பார்க்க போகணும், யார்கிட்டையாவது ஒரு காரியத்தை சாதிச்சுக்கணும், அப்படி இருக்கணும். உண்மையிலே அம்மா அப்பா கிட்ட ஒரு பெர்மிஷன் வாங்கணும், அல்லது ஒரு மேனேஜரை போய் பார்க்கணும், ஒரு அதிகாரியை போய் பார்க்கணும், ஒரு உயர்நிலையில் இருக்கக்கூடியவரை போய் பார்க்கணும், ஏதேனும் ஒரு நிலையில ஒரு காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும். இதை கொஞ்சம் இளைய பருவத்தினருக்கு போகணும்னா ஒரு ப்ரொப்போசல் செய்யணும். இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வரும். வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு, காதலை சொல்லக்கூடிய அமைப்புகளும் அப்போது நடக்கும். ஏன்னா 3ஆம் அதிபதி உச்சமாகி அப்படியே குருவோடு இணைந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா? இளைய பருவத்தினருக்கு காதல் வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அந்த காதலை நேர்மையான முறையில் எதிர்பாலினத்தவரிடம் சொல்லி சம்மதம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு வாரத்தின் நடுவில் வரக்கூடிய வியாழன் வெள்ளி இந்த 2 கிழமைகளையும் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, நினைத்தது போல எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. முதல் நாள் என்னங்க நடக்கும்? திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏதாவது சின்ன சின்ன டிராவல் இருக்கும், சின்ன சின்ன செலவுகள் இருக்கும், கையில் வருமானம் இல்லாமல் கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிச்சிருவீங்க. பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் கிடையாது. ஏன்னா ராசிநாதன் உச்சத்தை இருக்கக்கூடிய தன்மைகள் நன்றாக இருக்கிறது. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்டான நாளுங்க. பணவரவுகள் வரக்கூடிய அமைப்புகள். வாரத்தின் கடைசி நாளான ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா இது திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தான் அந்த பலன் சொல்றேன். வாரத்தின் கடைசியான ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட ஓய்வு நாளாக இருந்தாலும் வருமானம் வரக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள், ஒரு கணவன் மனைவியோட குடும்பத்தோட வெளியே போயிட்டு வர்றது, குழந்தைகளுக்காக ஏதேனும் பொருட்கள் வாங்குவது, செலவு செய்வது என்பது போன்ற அனைத்திலும் வருமானம் உள்ள நல்ல வாரமாகத்தாங்க இந்த வாரம் வந்திருக்குது. பெரிய அளவில் இன்னும் சொல்லப்போனால் சந்திராஷ்டமம் எதுவும் இல்லாத நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது அத்தனை ரிஷபத்திற்கும் இந்த வாரம்.